வணக்கம் ராகுலே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலையில் நிற்கிறேன். கிழண்ட விலையில எப்படி இருக்கு இப்போ?
பொருட்களோட விலை கொஞ்சம் குறையப்பட்டிருக்கு. வெங்காயம், கிழங்கு, இஞ்சி, வெள்ளைப்பூண்டு, தேசிக்காய், தக்காளி பழம் பொருட்கள் விலை குறையப்பட்டிருக்கு.
என்ன விலைன்னு மக்களை சொல்லிடுங்க.
இந்த இருக்கு இந்தியன் வெங்காயம் நாங்கள் நூற்றி அறுபது ரூபா விற்கிறோம். இந்த இருக்கு கிழங்கு நூற்றி எண்பது ரூபா விற்கிறோம். இஞ்சி நூறு கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. புளி கிலோ எண்ணூறுரூவா. சின்ன வெங்காயம் கிலோ முந்நூறுரூவா. தக்காளி கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
திருகோணமலை எப்படி இருக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு?
திருவண்ணாமலை பரவாயில்லை மக்கள். திருவண்ணாமலை எப்பயுமே செழிப்பாக தான் இருக்கும். வெள்ளியடி கிழங்குன்னா நீ சொல்ல வேணும்.
ஒரு கிலோ தக்காளி பழம் வந்து நூற்றி ஐம்பது ரூபா. சட்டப்படி சின்ன வெங்காயம் வந்து முந்நூறுரூவா. அதோட கொஞ்சம் பெருசு வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வெங்காயம் பாருங்க. போஞ்சி இருக்கு பாருங்க, இருநூற்றி ஐம்பது ரூபா கிலோ. நல்ல கத்தரி இருநூறு, தக்காளி நூற்றி ஐம்பது. இப்படி அறுபது ரூபா பாருங்க திருகோணமலையில். இந்த பாருங்க, எல்லா கீரை கீரை வகை எல்லாமே அறுபது ரூபா. முளைக்கீரை எல்லாம் விலை குறைவா இருக்கா இல்லாட்டி கூடவா இருக்கு?
ஓ இல்லை, கொஞ்சம் மரக்கறி கொஞ்சம் குறையும். ஆ ஆ.
நன்றி. இது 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 எவ்வளவுக்கு இருக்கு இந்த பழம்?
இது நாற்பத்தி ஆறு ரூபா.
கதலி தானே இது?
ஓ, ஒரு அறுபது ரூபா தான்.
ம் சரி, ஐம்பது ரூபா தான். இங்கே பார்த்தீங்களா, இது வந்து இரண பழமா இருக்கு, ஒட்டி இருக்கு.
இதான் நாலு நாலஞ்சு பிள்ளை பிறகு சாப்பிட்டா.
திருகோணமலையில நிற்கிறேன், கிழக்கு மாகாணம் திருகோணமலையில நிற்கிறேன். இங்கே வந்து என்னத்துக்கு வந்திருக்காங்கன்னா முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மரக்கறி என்ன விலை, அதோட தேங்காய் என்ன விலை, பழங்கள் என்ன விலை விற்கிதுன்றதை தான் நம்ம பார்க்குறது. நான் மரக்கறி மார்க்கெட்டுக்குள்ளான்னு வந்து நிற்கிறேன் திருகோணமலை. இங்கே என்னென்ன விலையில விற்கிதுன்றதில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். முழுமையாக காட்டிக்க. ஒரு தேங்காய் வந்து இருநூற்றி இருபது ரூபா திருகோணமலையில் விற்கிது. மிச்ச பொருள்கள் என்ன விலை விற்கிதுன்ற வாங்க உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த மறக்காம இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. வாங்க வீடியோவில் போகலாம்.
கவியாட்டி காசியா நல்ல கிழங்கு, மரவள்ளி கிழங்கு வாங்க.
வணக்கம். வணக்கம்
ஒரு கொதி நல்லது. நல்ல கிழங்கு வாங்க, நல்ல கிழங்கா.
வணக்கம் தானே, எப்படி இருக்கு திருகோணமலை? எப்படி இருக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு?
திருவண்ணாமலை பரவாயில்லை மக்கள். திருவண்ணாமலை எப்பயுமே செழிப்பாக தான் இருக்கும்.
அப்படியா? இதே கிழங்கு பார்த்தா நல்லா இருந்துச்சு. இது என்ன விலை போகுது? எங்கே தேயான்?
இது கும்புருப்பட்டி பகுதி, கும்புருப்பட்டி கிழங்கு.
எங்கே தேயான்? ஆ ரைட்.
ஆ நான் இது கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபா விற்கிறோம்.
என்ன விலை போகுது?
அரை கிலோ நூற்றி ஐம்பது ரூபா விற்கிறோம். நல்ல கிழங்கு, ஒரு கொதி கிழங்கு.
அப்படியா? சிரிச்சுட்டே இருக்கிறீங்க. உண்மையில சந்தோஷமா இருக்கு உங்களை பார்க்க, சிரிச்சுட்டு இருக்கு.
நீங்க ஓமான், நீங்க எங்கம்மா?
நான் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம். ஆ
மரக்கறியெல்லாம் என்ன மாதிரி போகுது?
மரங்கள் நிறைய விலை குறைஞ்சிருக்கு. நல்ல சடுதியாக குறைஞ்சிருக்கு.
ஆ ரைட்.
தக்காளி பழம் நூற்றி ஐம்பது விற்கிது. கத்தரி கிலோ இருநூறுவா விற்கிது. வெங்காயம் நூற்றி அறுபது, நூற்றி எண்பது.
நீங்கள் என்ன கிழங்கு மட்டும் தான் விற்கிறீங்களா?
நான் கத்திரிக்காய் கொண்டு வந்தேன்னா கத்திரிக்காய் முடிஞ்சு இனிச்சால நாளை கொண்டு வருவேன் நான்.
ஆ ரைட். ஆ ரைட்.
இனி நாளைக்கு சிவன்ராத்திரி தானே, எனக்கு கொஞ்சம் மரவள்ளி கொஞ்சம் விற்கும். தேடி தேடி வருவாங்க. ஒரு கொதியன்னா நம்மகிட்ட தான்.
விரதத்து கண்டிப்பாக ஒரு பொரியல் ஒன்று செய்கிறதுக்கு மர இல்லை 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 இல்லை.
ஓ சாப்பிட்டு பாருங்க, இருந்தாங்க ஒரு துண்டு சாப்பிட்டு பாருங்க.
நன்றி நன்றி.
நல்லது வா, நல்லது வா, நல்லது.
ம்
எடா தக்காளி பழம் அப்படியே இருநூறுவா தாங்க. கொச்சிக்காய் நூறுக்கு நூற்றி ஐம்பது. பச்சை மிளகா தான் கொஞ்சம் விலையானி. பச்சை மிளகா கேரட்டும் கேரட் கறிமிளகா பச்சை மிளகா ரெண்டாயிரம் ரூபா போகுதுண்ணா.
திருவண்ணாமலை என்ன விலை போகுது? ஓ ரைட்.
අක්ෂය දහයද? තුන්සිය ගන්න තුන්සිය ගන්න.
யாழ்ப்பாணத்துலேயும் அப்படித்தான்.
ඔව්. දෙසියද කිව්වේ? එන එකසිය පනහ ගන්න.
பார்த்தீங்களா இந்த மரவள்ளி கிழங்கு பாருங்க, ஆனால் சின்னனா இருக்குது, சூப்பர் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
நூற்றி ஐம்பது ரூபா கொடுமா, நூற்றி ஐம்பது ரூபா. ஓ அது சாமான் அந்த மாதிரி சாமான்
எங்க எங்களை யாழ்ப்பாணத்தில் கொஞ்சம் பெருசாக இருக்கும் நினைக்கிறேன்.
உங்களோட அது நெல்லியடி கிழங்குண்டா நீ அதை சொல்ல வேணும்.
ம் தெரியுதா பாங்க. அங்கேருந்து எடுக்கிறீங்களா?
நான் நேரத்தோட நெல்லியடி கிழங்கு எடுத்து வித்தேனா.
ஆ ரைட்.
ஓ அது வந்து எங்களுக்கு லேட் ஆகுது, வந்து இங்கே லேட் ஆகுற டைம் லேட் ஆகுறதால இது இங்கே நிறைய பாதியெல்லாம் இந்த மாதிரி மழை வீழ்ச்சியானதால இந்த கிழங்குட விருப்பம் ரொம்ப இதுங்க.
குறைவா இருக்கா?
ஓ தோட்டக்காரருக்கு கிழங்கு பெருசாக விலை இல்லை.
ஆ ரைட். ஆ ரைட்.
இவ்வளோ இழுத்து எண்பது கிலோ கிழங்கு இருந்தது, ஒரு அரை ஏக்கர் ஒரு பாதி நிறைய பாதி இழுத்து.
ஆ நன்றி, மிக்க நன்றி.
அதான் சரி இன்ஷால்ல.
பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு விலை பார்த்தோம் பார்த்தீங்களா?
ஒரு கொதியாக்கா நல்ல கிழங்கு நல்ல
வந்தோடனே மரவள்ளி கிழங்கு விலை பார்த்தோம். இங்க பாருங்க, வெத்தில பாருங்க ஐயா, ஒரு நூறு வயத்துல எவ்வளவு போகுது? நூறு வயத்துல
ரெண்டு நல்லதுவா நல்லதுவா ஒரு கொதிவா அவியாடி காசியா
எண்ணூற்றி ஐம்பது. இங்க பாருங்க, இந்த வெத்திலே ஒன்றுண்ட விலை வந்து திருகோணமலையில எட்டு ரூபா ஐம்பது சம். நூறு வயத்துல எடுத்தீங்கன்னா எட்டு ரூபா ஐம்பது சம். இங்க பாருங்க, நல்ல சூப்பர் வெத்தில.
நாளை வரணுமே நான்.
நன்றி ஐயா. வா இஞ்சால பாருங்க. இஞ்சாவது இப்போ வந்து நாங்கள் நிற்கிற இடம் மரக்கறி மார்க்கெட், திருகோணமலை மரக்கறி மார்க்கெட். சரிதானே? கொஞ்சம் விலை கேட்டு பார்ப்போமாண்ணா. கொஞ்சம் விலை தெரிஞ்சு விடலாமா? விலை கொஞ்சம் தெரிஞ்சு விடலாமா? ஓ இந்தா பாருங்க, ஒரு கிலோ தக்காளி பழம் வந்து நூற்றி ஐம்பது ரூபா. திருகோணமலையில் ஒரு கிலோ தக்காளி பழம் நூற்றி ஐம்பது ரூபா. சட்டப்படி சின்ன வெங்காயம் வந்து முந்நூறுரூவா. அதை விட கொஞ்சம் பெருசு வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வெங்காயம் பாருங்க, சூப்பராக இருக்கு. தேசிப்பழம் இருக்கு. வா, பாக்கி ஆசையாக இருக்கு. ஆனா எவ்வளோன்னு தெரிஞ்சு சொல்ல முடியுமா? ஒரு கிலோ
கிலோ இருநூறு ஒரு கிலோ.
தேசிப்பழம் பாருங்க, இருநூறுவா ஒரு கிலோ. நல்லா இருக்கு. ஆனா போஞ்சி என்ன விலைன்னு தெரிஞ்சு சொல்ல முடியுமா?
இருநூத்தி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பதா?
இருநூத்தி ஐம்பது.
இருநூற்றம்பது. போஞ்சி இருக்கு பாருங்க, இருநூற்றி ஐம்பது ரூபா கிலோ. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
கத்திரிக்காய் இருநூறு ரூபா.
கத்தரிக்காய் நூற்றி ஐம்பதாண்ணா? சாரி சாரி, கத்தரி இருநூறு, தக்காளி நூற்றி ஐம்பது.
தக்காளி கிலோ நூத்தி ஐம்பது ரூபா.
இங்க பாருங்க, திருகோணமலையில தக்காளி பழம் நூற்றி ஐம்பது ரூபா.
கிலோ நூத்தி ஐம்பது ரூபா தக்காளி.
சூப்பர் வடிவா இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? ஆமாடா சரி, பார்த்தீங்களா? உண்மையில உண்மையில நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. அது மாதிரி போஞ்சி, இஞ்சி, பச்சை மிளகாய், தேசிக்காய். தேசிக்காய் தான் நீங்கள் நிறைய போட்டு கிடக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க.
මේ කීයද මේක? එකසිය தேசிய இருநூறுவா பாருங்க. உண்மையில நல்ல தே தேசிக்காய் பாருங்க ஐயா. கிலோ இருநூறுவா திருகோணமலையில். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? உண்மையில நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்த்தா ஆசையாக இருக்குது அதை பார்க்க. ஒரு மரக்கறியிலையும் தேசிக்காய் இதுகளை பார்க்க ஆசையாக இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி போஞ்சி, வெள்ளை பால் போஞ்சி இருக்குது. இது வந்து பச்சை போஞ்சி. ஐயா அந்த போஞ்சிக்கு இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்நூறுரூவா ஒரு கிலோ முந்நூறுரூவா பால் போஞ்சின்னு சொல்கிற பாருங்க ஐயா. இந்த பாருங்க, ரெண்டுமே முந்நூறுரூவா தான் பாருங்க. ஓகே தானே? தக்காளி பழம் இருக்கு நூற்றி ஐம்பது ரூபா. ஆமாம் பாருங்க, இங்கே கூவி கூவி வியாபாரம் செய்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனால் இந்த பொன்னாங்கானி விலை தெரிஞ்சல
அறுபது ரூபா.
ஒரு பொன்னாங்கானி பிடி அறுபது ரூபா பாருங்க திருகோணமலையில். இந்த பொட்டுக்கொலை இதுவும் அறுபது ரூபா தான்.
அது அறுபது.
இங்க பாருங்க, இது வந்து கங்கொன்று எவ்வளோண்ணா? எவ்வளோ? எல்லாம் அறுபது ரூபா தான். இந்த பாருங்க, எல்லா கீரை கீரை வகை எல்லாமே அறுபது ரூபா. முளைக்கீரை எவ்வளோண்ணா?
அது நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது ரூபா. ஆ, முளைக்கீரை இருக்குது பாருங்க, இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா. மற்ற கீரை எல்லாமே வந்து அறுபது ரூபா தான். அது முளைக்கீரையில சிவப்பு கீரை பாருங்க, இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். திருகோணமலையில இதான் விலையல் பார்த்தீங்களா? இதில் பாருங்க, கரைச்சி குடிக்கிற தோடம்பழம் இருக்கு. இது என்னப்பா, ஆஞ்சநேயர் கையில் வச்சிருக்கிற அந்த இது மாதிரி இருக்கு பாருங்க. இது வடையா இருக்குல்ல? இதில் பாருங்க, பெரிய வெங்காயம் இருக்கு, பெரிய வெங்காயம் நூறுரூவா நூறுரூவா பாருங்க ஒரு கிலோ பம்பா வெங்காயம்.
இது நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ ரைட். இது வந்து இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா.
அதான் மலிவு தான் திருவண்ணாமலை மாவட்டம்.
உருளைக்கிழங்கு என்ன விலை என்ன போதப்ப? நூற்றி எண்பது ரூபா. எல்லாம் மலிவாக தான் இருக்குண்ணா. அப்படியா? இண்டைக்கு மட்டுமே இல்லாட்டி ஒரு நாளுமே அப்படி? சரி, என்ன நானா?
ஒரு மாசமா அப்படிதான் விற்குது.
அப்படியா? நன்றி நானா. இதில் பார்த்தீங்களா, இப்படித்தான் இருக்கு. எடுக்கலாமா? இதை கொஞ்சம் எடுக்கலாமா? இது உருளைக்கிழங்கு என்ன விலை? இருநூறுவா. அப்போ இப்படி இருக்கு வியாபாரங்கள். இப்படி பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் இந்த திருகோணமலை மார்க்கெட் திருகோணமலை வந்திருக்கிறேன். முதல் முறையாக வந்து திருகோணமலையில் வந்து நான் பொருட்கள் வந்து என்ன விலை விற்குதுன்றதை பார்த்து சொல்லுவேன். இதற்கு எடுக்கலாமா? கொஞ்சம் எடுக்கலாமா?
பீட்ரூட் என்ன விலை போகுதுன்னு சொல்ல முடியுமா? ஒரு கிலோ பீட்ரூட் இருநூறுவா ஒரு கிலோ பீட்ரூட்.
மீட் ஒரு கிலோ இருநூறுவா. ஆ, பச்சை மிளகாய் ஆயிரத்தி முந்நூறுரூவா கிலோ.
பச்சை மிளகாய்
ஆயிரத்தி முந்நூறுரூவா.
பச்சை மிளகா உங்கள்கிட்ட இப்போ இந்த லீக்ஸு
லீஸ் முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா.
ஆ, யாராங்க சினம் குறைய கொஞ்சம்.
எப்படி இருக்கு வியாபாரம்? அப்படியா?
ஓ, අඩු කට්ටිය.
மே மே இதுகளெல்லாம் விலை குறைவாக இருக்கா இல்லாட்டி கூடவா இருக்கு?
ஓ இல்லை, கொஞ்சம் மரக்கறி கொஞ்சம் குறை. ஆ ஆ ரைட், thank you.
நன்றி.
என்ன
ஓய், இது யூடியூப் சேனல்.
YouTube சேனலா? ரைட்.
நன்றி. அப்போ பாருங்க இப்படி இருக்கு. இப்படியே சுற்றி பார்ப்போம் என்ன. இங்கே வந்தீங்கன்னா ஹோல்சேல் வெங்காயம் என்ன தெரிஞ்சு சொல்ல முடியுமா விலை?
விலை நூற்றி ஐம்பது.
நூற்றி எண்பது ஒரு கிலோ வெங்காயம் வந்து நூற்றி எண்பது ரூபா பாருங்க. இஞ்சி எவ்வளோன்னு தெரிஞ்சு?
இஞ்சி நூறு நூற்றி ஐம்பது.
நூறு கிராம் நூற்றி எண்பது ரூபா. பார்த்தீங்களா? அப்போ இப்படி தான் இருக்கு. இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் நன்றி. இஞ்சால வாழைப்பழம் இங்கே பாருங்க. இது பழமே ஒரு பழம் பாருங்க. இங்கே இதை சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் நல்ல மட்டும் சொல்லுவாங்க. இதை வட்டி தாரீங்களா? இதை வட்டி தாரீங்களா? என்ன விலை போகுது பழம் ஒரு கிலோ? இது இது சீனி கதலியா?
நூற்றி எண்பது ரூபா.
இதை இதை மட்டும் எனக்கு வட்டி தாங்க. நூற்றி எண்பது ரூபா சீனி கதலி. ஒரு கிலோ சீனி கதலி நூற்றி எண்பது ரூபா. எவ்வளோ? ம் எவ்வளோ? கொஞ்சம் ப பழத்தின் விலை தெரிஞ்சு கொள்ள முடியுமா? எவ்வளோண்ணா பச்சை ஆப்பிள் போகுது? நூற்றி முப்பது. சேப்பு இருநூறுவா. ஒரேஞ்ச் அறுபது ரூபா. மலிவா இருக்கு.
ம் பாகிஸ்தான் ஒரே பாகிஸ்தானில் தானே சீசன் சீசன் முடிய இப்போ அது இந்த ஒரேஞ்சே வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு போது வந்து எவ்வளோ தெரியுமா?
ஆ அப்படியா? ம்
நூறுரூவாய்க்கு நாலு மூன்று நாங்கள் விற்றோம்.
ஆ ரைட். ஆ அப்படியா?
இப்போ வந்து தோட்டத்தில் வந்து சீசன் குறையுது.
ஆ சரி,
குறைய குறைய விலை கூடி கொண்டே போகும். இதே குறைய நீ நாள் வந்து பார்க்கணும் ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எடுக்கலாம்.
அது கரெக்ட்.
அது விலை கூடி கொண்டே போகும்.
நன்றி அண்ணா. இது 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 எவ்வளோதுக்கு இருக்குது இந்த பழம்?
நாற்பத்தி ஆறு ரூபா.
கதலி தானே இது?
ஓ, ஒரு அறுபது ரூபா தான்.
ம் ம் சரி, ஐம்பது ரூபா தான். இங்கே பார்த்தீங்களா, இது வந்து இரண பழமாக இருக்குது, ஒட்டி இருக்குது.
இதான் நாலு நாலஞ்சு பிள்ளை பிறகு சாப்பிட்டா.
இந்த நாலஞ்சு பிள்ளை ஒண்டா பிறக்குமா தெரியுமா? முந்தைய சின்னல அப்படி தான் சொல்கிறது. சரி ஓகே, இதை எடுக்கிறேன் நான். அப்படியே சுற்றி வந்தோம்னு சொன்னால் இஞ்சாலயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி கடை தான். மரக்கறி கடை தான் நிறைய இருக்குது. இது என்ன, இது மரக்கறி மார்க்கெட்டுக்காக நிற்கிறோம். இங்கே பாருங்க, ஒரு ஆள் நல்லா தூங்குறாரு பாருங்க. தேங்காய் இருக்குது, தேங்காய் கொஞ்சமாக இருக்குது. கப்பல் வாழைப்பழம் என்ன விலைன்னு கேட்டுப்போம். ஆனால் கப்பல் பழம் என்ன விலை? ஒரு கிலோ முந்நூறுரூவா. ஒரு கிலோ கப்பல் பழம் முந்நூறுரூவா. ஆ அங்கே இருக்கிற மு- முக்கியமாக புளி விலை கேட்டு பார்க்கணும். என்ன விலை ஒரு கிலோ? கால் கிலோ இருநூற்றி எண்பது. எங்கத்த புளி என்ன அது?
ஆ ரைட். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கால் கிலோ இருநூற்றி எண்பதுன்னு ஒரு ஆயிரத்தி நூறுரூவா கிட்ட வரும். ஆயிரத்தி எண்பது ரூபா, நூறுரூவா. பார்த்தீங்களா? புளி வந்து கால் கிலோ இருநூற்றி எண்பது ரூபா. ஆ இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பச்சையாக வந்து நாங்கள் மஞ்சள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இதெல்லாம் வந்து பச்சை மஞ்சள். பாருங்க, இது பச்சை மஞ்சள் எவ்வளோ கிலோ போகுது? கால் கிலோ நூற்றி இருபது ரூபா. ஒரு கிலோ ஒரு நானூற்றி எண்பது ரூபா. அப்படியே பார்த்தோம்னா நம்மட கொட்டைப்பாக்கு பாக்கு நூறுரூவாய்க்கு நாலு ஆறு. இந்த பாருங்க, நூறுரூவாக்கு ஆறு எட்டு அப்படின்னு கொடுக்குறாங்க. இப்போ வந்து பாக்கு கொஞ்சம் விலை கூட தான். இதுதான் வந்து சொல்லுவாங்க கொரக்கா புளி. இங்க பாருங்க, கொரக்கா புளியும் இருக்கு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இப்போ இப்படி எல்லாம் இருக்கு. இஞ்சால பார்த்தீங்கன்னா இஞ்சாலையும் மரக்கறி கடை. இஞ்சால தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கண்ட என்னன்னு சொல்றது, பல சரக்கு பல சரக்கு பல் சரக்கு கடைகள். ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் இதெல்லாம் நார்மலாக தெரிகிறது தானே. நீங்கள் ஒரு கடைக்கு போனால் இதுகள் எல்லாத்தின் விலையுமே பார்த்து வேண்டக்கூடிய மாதிரி தான் இருக்கும். அப்போ நாங்கள் மரக்கறி பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் மரக்கறி பார்ப்போம். சரியா? இப்போ பாருங்க, சரிதானே? அம்மா நிற்கிறா கொஞ்சம். அம்மா வி- வி- விலையை தெரிஞ்சு கொள்ள முடியுமா? கீயதை கெட்டாய். ஆ மேக ஆ இது வந்து ஐம்பது ரூபா. ஹெட்டாய்னா அறு அறுபது ரூபா. ம் அறுபது ரூபா. ஆ, இ- பொட்டு பாருங்க, பொட்டுக்கொலை பொட்டுக்கொலைன்னு சொல்றது வெள்ளாரை. வெள்ளாரையுமே வந்து அறுபது ரூபா தான் பாருங்க ஒரு பிடி. நன்றி. ஓ මේ ගාන බලන්නේ නිකන්. ඔව්. இங்கே பாருங்க, ஒரு கிலோ வெங்காயம் இருநூற்றி எண்பது ரூபா போட்டிருக்கு பாருங்க. ஒரு கிலோ வெங்காயம் இருநூற்றி எண்பது ரூபா. பார்த்தீங்களா? ஒரு கிலோ வெங்காயம் திருகோணமலையில இருநூற்றி எண்பது ரூபா. எப்படி இந்தியாலயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரை கடை தான். கீரையெல்லாம் அறுபது ரூபா விற்கிறாங்க. எல்லா இடமும் அறுபது ரூபா. முதல்ல கேட்ட இடத்துலையும் அறுபது தான் சொல்லியிருந்தாங்க. இஞ்சாலையும் அறுபது, அங்காலையும் அறுபது, எல்லாம் அறுபது தான். அப்படியே பார்த்தோம்டா பார்த்தீங்களா, திருகோணமலை மார்க்கெட் வந்து முக்கியமாக இப்படி தான் இருக்கும். சரிதானே? எல்லாமே வந்து நிலத்தில் வச்சு தான் வியாபாரம் செய்கிறாங்க. முக்கியமாக இதை அந்த பிரித்து பிரித்து இந்த டப்பியில் வச்சுக்காங்க. இது ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு விலையை கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா காளானும் இருக்கு பாருங்க, காளான். இப்படி அடுத்த பக்கம் சுற்றி பார்ப்போம். ஒரு பெரிய இடம் உண்டு இது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, சின்ன சின்ன வந்து அப்படியே குவிச்சு வச்சு கிடக்கு. இது ஒரு கிழங்கு வகை உண்டு. இங்கே பாருங்க, அங்கே வாழைப்பூ கூட வச்சிருக்காங்க பார்த்தீங்களா?
திருகோணமலை மார்க்கெட் இப்படி தான் இருக்கும். இது வந்து அந்த பைத்தை இங்கே பாருங்க, இது வந்து அந்த பைத்தங்காய், எங்கள்கிட்ட பைத்தங்காய் மாதிரி. ஆனால் இது வந்து சின்னனா தான் இருக்கும். இங்கே இங்கே பாருங்க, இது அந்த எங்கள்கிட்ட பைத்த இனத்தில் இது வந்து சின்ன இனம்.
நூறு கிராம் நூற்றி ஐம்பது.
இது பார்த்தீங்களா, இது இந்த அளவுதான் இருக்கும். இவ்வளவுதான் சைஸ் இதுண்ட. ஆனால் இது என்ன கிலோ? என்ன கிலோ?
கிலோ நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. இந்த இது வந்து பைத்தங்காய் தான். ஆனால் பட் இங்கே இது பைத்தங்காய் தானோனா இல்லாட்டி வேற பேர் இருக்கா? இது பைத்தங்காயா இல்லாட்டி?
லோன் பீன்ஸ் சொல்லுவது.
ஆ இதான் பைத்தை தான் பாருங்க. நான் இது ஒரு வகை பைத்தை. ஓகே தானே? இந்த அஞ்சால வெளியே போட்டிருக்கு. சட்டப்படி கிழங்கு இருக்கு. நூற்றி எண்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா. ஓகே தானே? சில சில இடங்கள்ல வெளியே போட்டுக்கிறபடியே நாங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து வத்தக கிழங்கு பாருங்க. வத்தக கிழங்கு சாப்பிட்ருக்கீங்களா? அவிச்சு சாப்பிட நல்லம், உடம்புக்கு நல்லம். ரெண்டு கிலோ,
ரெண்டு கிலோ நூறுரூவா.
ஒரு கிலோ ஐம்பது ரூபா. இந்த பாருங்க, ஒரு கிலோ ஐம்பது ரூபா. அவிச்சு சாப்பிட்டா அவன் மேலே அவ்வளோ சத்து தான்.
ஐயா வாங்க, ஐயா வாங்க.
அப்படியே பார்ப்போம், இஞ்சால போய் பார்ப்போம். ஏதாவது சாப்பிட சாமான் இருக்கும் பார்ப்போம். ஆ விரலிக்காய் இருக்கு.
කන්න මේ හොඳයි, ඇඟට ගුණයි. පල්ලි දෙසි එන්න
கீரை மேக கிராம் சிஐ
පන්සියක් අරන් දෙසිය පනහක් දෙන්න.
அன்சியாப்பா.
දෙසිය පනහයි දෙසිය පනහයි. කා කිලෝ?
குறைச்சி தர அறுபது தர மாட்டீங்களா? கால் கிலோ குறை
අර කා කිලෝ අර අසීයක් කාකි නූරක් කොටාර.
நூறுரூவாய்க்கா? அதில் போடாங்க, நாங்கள் தரோம்.
ඔව් තාං.
இது விரலிக்கான்னு சொல்கிறாங்க. இந்த நெல்லிக்காய் மாதிரி இது வந்து விரலிக்காய் பாருங்க, நல்லா இருக்கும் சாப்பிட.
ஆ சரியில்லையா?
இது இல்லை நல்லம்
நூறுரூவாய்க்கு போடுங்க.
பாருங்க. வாழைப்பழம் பாருங்க, அங்கே கதளிப்பழம் ஒரு கிலோ என்ன விலையாண்ணா? ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபா வரும் கதளிப்பழம். வாழைக்காய் அரை கிலோ நூறுரூவா. இது இந்த வாழைக்காய் அரை கிலோ நூறுரூவா. கத்திரிக்காய் இது வந்து அரை கிலோ நூறுரூவா, கிலோ இருநூறுவா. ஆனால் நல்லா இருக்கு பாருங்க, சூப்பர் ஃப்ரெஷ். புடலங்காய் கண்ணால் அரை கிலோ நூறுரூவா. அன்னிட்ட இருக்கிற எல்லாமே வந்து அரை கிலோ நூறுரூவா தான். உண்மையில இங்கே புடலங்காய் வந்து அரை கிலோ நூறுரூவா. இங்கே எவ்வளோ பெரிய புடலங்காய் பாருங்க, பார்க்க அழகா இருக்கு. இது வந்து மான் சாப்பிடுமா? மான் சாப்பிடாதானே? அப்போ என்ன சாப்பிடும்? வாழைப்பழம் சாப்பிடும், கத்திரிக்காய் சாப்பிடும் என்ன? இப்போ நான் அப்படி பா இப்படி பார்த்துட்டு வரணும். ஒரு கிலோ வேண்டும் என்ன மான் சாப்பிட கொடுக்கும், பார்த்துட்டு வரணும்.
தம்பி கத்திரிக்காய் என்ன விலை?
அது இப்போ நான் அடுத்தா மான் பார்க்க போகிறேன், சரிதானே? மான் பார்க்க போகிறேன், அதுக்கு கொஞ்சம் மரக்கறி வாங்கிட்டு போகணும். இங்கே பாருங்க, இப்படித்தான் இருக்கு திருகோணமலை மார்க்கெட் வந்து இப்படி தான் இருக்கும். ஓகே தானே? வாழைப்பூ இருக்கு, இங்கே சுண்ணம் கத்திரிக்காய் மாதிரி இது இருக்கு. ஓகேயா?
ஓகே, திருகோணமலை மார்க்கெட் இப்படி தான் இருக்கு. உங்களுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு விலையிலெல்லாம் காட்டியிருக்கிறேன். இந்த தக்காளி பழத்தை பாருங்க, என்ன போவே மனமில்லாம இருக்கு பாருங்க, சும்மா அப்படி இருக்கு, பார்க்க அவ்வளோ அழகா இருக்கு. சரிதானே?
பாத்தடி கொய்யா உருளைக்கமலா
இங்க பாருங்க. ஓகேயா, முடிஞ்ச அளவுக்கு காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு தெரியும் புகையில. இது வந்து பானி போயிலேன்னு சொல்றது. இது வந்து பானி போடுறன்றது. இது வந்து இனிப்பு மாதிரி இருக்கும். இது வந்து சிங்கள மக்கள் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து பானி போடாத போயில, இது பானி போயில.
அவர் சும்மா நோட்டி கேட்கிறாரா?
இது வந்து ஓய்
மரவள்ளியில புட்டை வைக்கிறது, வடை சுடுறது எல்லாம் பார்த்துருக்கிறேன்.
அவர் மங்களை பக்கத்தில் வெண்ணி விழா கவட்டியா பார்க்குறீங்க.
ஓ ரைட், ஓகே. அவர்ல அவர் அடுத்து இப்ப இந்த இன்னொரு இருக்கிறார். நிறைய பேர் அது எனக்கு பேர்கள் பெருசா பாடம் இல்லை.
இப்போ போட்டிருந்தா தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா அவங்க பார்க்கலாம், இல்லாட்டி பார்க்க மாட்டீங்க.
இதானே வீட்டை மாண்டதை பாப்போம்.
மற்றது இல்லையா? ஜெஃப்னா ரஜித்ண்டா வரும்.
அப்படின்னா ரஜித் பாப்போம்.
ரஜித் நன்றிண்ணா. அப்படியே பார்த்துட்டு வார். பார்த்தீங்களா?
தம்பி வாங்க, ஒண்ணு எடுக்கலையா?
பார்க்கலாம். வணக்கம். வணக்கம் நானா.
வணக்கம் தம்பி, அஸ்ஸலாமு அலைக்கும். ஐபான்.
எப்படி இருக்கு திருகோணமலை? எப்படி இருக்கு ஃபர்ஸ்ட்?
திருவண்ணாமலை நல்லா இருக்கு தம்பி, திருவண்ணாமலை நல்லா இருக்கு. திரு மாஷால திருவண்ணாமலை நல்லா இருக்கு.
அப்படியா? பொருட்கள் விலையில எப்படி இருக்கு இப்போ?
பொருட்களோட விலை கொஞ்சம் குறையப்பட்டிருக்கு. வெங்காயம், கிழங்கு, இஞ்சி, வெள்ளைப்பூடு, தேசிக்காய், தக்காளி பழம் பொருட்கள் விலை குறையப்பட்டிருக்கு.
என்ன விலைன்னு மக்களை சொல்லிடுங்க.
இந்த இருக்கு இந்தியன் வெங்காயம் நாங்கள் நூற்றி அறுபது ரூபா விற்கிறோம். இந்த இருக்கு கிழங்கு நூற்றி எண்பது ரூபா விற்கிறோம். இஞ்சி நூறு கிலோ நூற்றி ஐம்பது ரூபா, புளி கிலோ எண்ணூறுரூவா, சின்ன வெங்காயம் கிலோ முந்நூறுரூவா, தக்காளி கிலோ நூற்றி ஐம்பது ரூபா, தேசிக்காய் கிலோ நூற்றி ஐம்பது ரூபா எல்லாம் விற்கிறோம். விலை குறைத்தான் விற்று கொண்டிருக்கோம்.
அப்படியா?
ஓ
ஆ, அப்போ இவ்வளோ தான் உங்களோட பிஸ்னஸ், வேறு ஒன்றும் இல்லை.
இந்த இருக்கு, எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு. பிஸ்னஸ் சன்ன பஸ் வந்து சத்தம் போடுவார், ஆக்கள் டைமில் பிஸ்னஸ் காய்ச்சி போட்டீங்கன்னு சொல்லி.
அப்போ இந்த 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 இந்த
இரப்பிளாக்க நூற்றி ஐம்பது ரூபா.
ஒரு கிலோ.
பரப்புளி அரை கிலோ உங்களுக்கு நான் தம்பி வா நானூற்றம்பது ரூபா, அரை கிலோ நானூற்றம்பது ரூபா. ஆ ஒன்றும் போடல அங்கிள், போடல சாமி. இந்தா வேற என்ன வேணும்? ஓகே இந்தா
நன்றி நன்றி.
என்ன போடுறேன் உங்களுக்கு?
நல்லா கதைச்சிருந்தாரு பார்த்தீங்களா? மேலே இப்படி தான் இருக்கணும், மனிதர் ரெண்டா அப்படி தான் இருக்கணும். இலை வெங்காயம் கிழங்கு கொஞ்சம் விலை பார்க்கலாமா? விலை பார்க்கலாமா?
போட்டு வச்சிருக்குதானே, அதை பார்த்துட்டு போங்க.
ஆ ரைட்.
விஷயம் முடிஞ்சு.
இந்த பாருங்க, ஒரு கிலோ போட்டே வச்சிருக்கு. நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. நல்ல பெரிய பீ வெங்காயம், பம்பா வெங்காயம். சரிதானே? நூற்றி எண்பது ரூபா ஒரு கிலோ உருளைக்கிழங்கு. தக்காளி பழம் நூற்றி ஐம்பது ரூபா. அது மாதிரி இந்தியாவில் இருக்கிற வெங்காயம் வந்து நூற்றி எண்பது ரூபா. சரிதானே? அவ்வளோதான் பாருங்க, எல்லாமே சேம் விலை தான். எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி தான் இருக்குது விலைப்பா.
இது பாருங்க, தேங்காய் தான் என்ன விலைன்னு கேட்கணும். ஒரு தேங்காய் வந்து என்ன விலையா போகுது திருகோணமலையில்? இருநூற்றி இருபது ரூபா. திருகோணமலையில் ஒரு தேங்காய் இருநூற்றி இருபது ரூபா பாருங்க. ஆனால் சூப்பர் தேங்காய் நல்லா இருக்கு. ஓகே தானே? திருகோணமலையில் ஒரு தேங்காய் இருநூற்றி இருபது ரூபா. நன்றி. பழக்கடை, இஞ்சால மரக்கறி கடை, இஞ்சால பழக்கடை, அப்படியே பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. சரிதானே? இஞ்சால பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் எண்ணெயை பாருங்க. தேங்காய் எண்ணெயை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் பொட்டிலேயே வந்து அடிச்சடிச்சு வச்சுக்கிட்டு பார்க்க. ரிங்கோக்காரர்கள் கொஞ்சம் வித்தியாசமான ஆட்கள். தக்காளி பழம் எல்லா இடம் ஒரே விலை நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. இந்த பாக்கு வந்து இங்கே வந்து இந்த பச்சை பாக்காக தான் வந்து இந்த கூடுதலாக சிங்கள மக்கள் சாப்பிடுவாங்க. அவங்களுக்காக தான் இவ்வளோ பாக்கு இருக்குது பாருங்க. யாழ்ப்பாணத்தில் எங்கள் ஆட்கள் வந்து காஞ்ச பாக்கு தான் சாப்பிடுவாங்க. இது பச்சை பாக்கு. இது என்னங்க? இது என்ன பல்படியா? பல்படி இருக்கு பாருங்க. ஓகேயா? ம், எப்படி கிடக்கு, அவ்வளோதான். ஓகே தானே? இதோட முடிப்போம். எல்லாம் காட்டியாச்சு. அண்ணா இது என்ன விலை அண்ணா? இது அரை அரை கிலோ நூறுரூவா.
அரை கிலோ நூறுரூவா, கிலோ நூத்தி எண்பது.
இது பார்த்தீங்களா? ஓகே, இங்கே பாருங்க. இது என்ன அந்த ஜிம் அடிக்கிற மாதிரி கிடக்கு. ஜிம் அடிக்கிற காயம் இருக்கு, பூசணிக்காய் இருக்கு. ஓகே தானே? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கொஞ்சம் சண்டை பிடிக்கிறாங்க சண்டை பிடிக்கிறாங்க. சரி ஓகே உறவுகளே, நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்வோம். இந்த மார்க்கெட்டுன்ற வீடியோவை இதோட முடிப்போம்.